Sangathi twenty four செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள். யாழ் எம்பிக்களை பார்க்க பரிதாபமாக உள்ளது, கிண்டலடிக்கும் சாணக்கியன் எம்பி. தியாகச்சுடர் அன்னை பூபதியின் முப்பத்தி ஏழாம் ஆண்டு நினைவேந்தல் நிகழ்வு பிரான்சில். எட்கா உடன்படிக்கையை இறுதி செய்யுமாறு அரசாங்கத்தை வலியுறுத்தும் ranil. தென்னிலங்கை சிறைச்சாலையில் தமிழ் கைதியின் படுகொலை, எடுக்கப்பட்ட அடுத்த கட்ட நடவடிக்கை. தென்னிலங்கையில் திடீரென்று ஒன்று கூடும் முன்னாள் ஜனாதிபதிகள், அரசியல் மட்டத்தில் பரபரப்பு.
ஜேர்மனியில் ஈழமுரசு இதழை தமிழர்கள் வாழும் அனைத்து மாநிலங்களிலும் இலவசமாக பெற்றுக் கொள்ளலாம். உங்கள் இதழை பெற்றுக்கொள்ள நீங்கள் திரு கிருஷ்ணாமூர்த்தி அவர்களுடன் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் நான்கு ஒன்பது ஒன்று ஐந்து இரண்டு ஒன்று பூஜ்ஜியம் ஐந்து ஒன்பது பூஜ்ஜியம் ஏழு ஒன்று ஏழு என்ற இலக்கத்துடன் தொடர்பு கொள்ளுங்கள். பிரான்சில் ஈழமுரசு இதழின் விநியோகங்கள் விரிவுபடுத்தப்பட்டுள்ளன. தமிழர் வர்த்தக நிறுவனங்களிலோ அல்லது உங்கள் நகரங்களில் உள்ள தமிழ்ச் சங்கங்களை தொடர்பு கொண்டோ ஈழமுரசு இதழை மாதந்தோறும் விரிவாக பெற்றுக் கொள்ள முடியும். அனைத்து தொடர்புகளுக்கும் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் மூன்று மூன்று ஏழு எட்டு ஒன்று எட்டு பூஜ்ஜியம் எட்டு ஒன்று ஒன்று ஆறு.
தொடர்வன விரிவான செய்திகள். வடக்கு மாகாணத்தில் தெரிவு செய்யப்பட்ட தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர்களை பார்க்கும்போது பரிதாபமாக உள்ளதாக இலங்கை தமிழரசுக் கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன் தெரிவித்தார். இலங்கை தமிழரசுக் கட்சியின் யாழ் மாவட்ட உள்ளூராட்சி மன்றங்களுக்கான வேட்பாளர் அறிமுக நிகழ்வில் கலந்து கொண்டுரையாற்றிய போதே அவர் இதனை குறிப்பிட்டார். அவர் மேலும் தெரிவிக்கையில், தேசிய மக்கள் சக்தியை மட்டக்களப்பு மக்கள் ஜனாதிபதி தேர்தலிலும் நாடாளுமன்ற தேர்தலிலும் நிராகரித்தமை போல உள்ளூராட்சி மன்ற தேர்தலிலும் நிராகரிப்பார்கள் என்ற செய்தியை தைரியமாக நாடாளுமன்றில் சொல்லியிருக்கிறேன். மட்டக்களப்பில் அனைத்து சபைகளையும் நாங்கள் கைப்பற்றுவோம். ஆனால் யாழ் மாவட்டத்தை பார்க்கும்போது மிக கவலையாக உள்ளது. நாடாளுமன்ற தேர்தலில் யாழ்ப்பாணம் உள்ளிட்ட வடக்கு மாகாண மக்கள் விட்ட தவறை இந்த உள்ளூராட்சி தேர்தலில் நிவர்த்தி செய்ய வேண்டும். வடக்கு மாகாணத்தில் தெரிவு செய்யப்பட்ட தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர்களை பார்க்கும்போது பரிதாபமாக இருக்கிறது. அவர்களுக்கு நாடாளுமன்றில் உரையாற்றவே சந்தர்ப்பம் வழங்கப்படுவதில்லை. செயல்திறன் அற்றவர்களாக இருக்கிறார்கள். சிலவற்றை நாடாளுமன்றத்தில் கதைத்தால் எம்பி பதவி போய்விடும் என்று அச்சத்திலும் அவர்கள் இருப்பதாக தெரிவித்தார். தியாகச்சுடர் அன்னை பூபதியின் முப்பத்தி ஏழாம் ஆண்டு நினைவேந்தல் நிகழ்வும் நாட்டுப்பற்றாளர் நினைவு கூறலும் இடம்பெறவுள்ளது. பிரான்ஸ் நாட்டில் இது எதிர்வருகின்ற ஏப்ரல் மாதம் பத்தொன்பதாம் தேதி சனிக்கிழமை மாலை மூன்று மணிக்கு இடம்பெறவுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அன்னை பூபதி தனி மனித பிறவியாக சாகவில்லை. தமிழ் ஈழ தாய்க்குலத்தின் எழுச்சி வடிவமாக அவரின் தியாகம் உன்னதம் அடைந்த நிலையை நினைவு கூறும் முகமாக இந்த நினைவேந்தல் நிகழ்வு இடம்பெறவுள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஆடை ஏற்றுமதி உற்பத்திகளை மாத்திரம் நம்பியிருக்க முடியாது என்பதோடு அமெரிக்க சந்தை முன்னர் போல காணப்படாது. இந்நிலையில் இந்தியாவுடன் எட்கா உடன்படிக்கையை அரசாங்கம் இறுதி செய்ய வேண்டும் என முன்னாள் ஜனாதிபதி ranil விக்ரமசிங்கே வேண்டுகோள் விடுத்துள்ளார். இலங்கை அமெரிக்காவின் புதிய வரிகளை எதிர்கொண்டுள்ள நிலையில் இந்தியாவிற்கும் இலங்கைக்கும் இடையிலான பொருளாதார தொழில்நுட்ப ஒத்துழைப்பு உடன்படிக்கையை இறுதி செய்வது அவசியமாகும். சிங்கப்பூர் தாய்லாந்துடன் செய்து கொண்ட சுதந்திர வர்த்தக உடன்படிக்கைகளை செயற்படுத்த ஆரம்பிக்க வேண்டும் என குறிப்பிட்டுள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திற்கு முன்னர் அதனை இறுதி செய்ய வேண்டும் என்பதே என்னுடைய எண்ணம். நாங்கள் அமெரிக்காவையும் ஏனைய நாடுகளையும் நம்பியிருந்தோம். ஆனால் அமெரிக்காவின் வர்த்தக கொள்கைகள் எவ்வாறு உள்ளன என்பதை நீங்கள் பார்க்கலாம். அமெரிக்க சந்தைகள் முன்னர் போல திறந்தவையாக காணப்படாது. ஐரோப்பாவுடன் என்ன நடக்கும் என்பது தெரியாது. மேலும் புதிய வர்த்தக கொள்கைகள் நாட்டிற்கு அவசியம். ஆகவே ஏற்கனவே உள்ளதை கைவிடாமல் புதிய திசைகள் குறித்து ஆராய வேண்டும் என ranil விக்ரமசிங்கே குறிப்பிட்டுள்ளார். முன்னாள் ஜனாதிபதிகளின் திடீர் சந்திப்பு தொடர்பில் தென்னிலங்கை அரசியல் மட்டத்தில் அதிகம் பேசப்பட்டு வருகிறது. நாட்டின் முன்னாள் ஜனாதிபதிகள் நான்கு பேர் முன்னாள் ஜனாதிபதிகள் நாளை மறுதினம் முக்கிய கலந்துரையாடல் ஒன்றில் ஈடுபட உள்ளதாக தகவல்கள் வெளியாகின. கொழும்பில் உள்ள ஹோட்டல் ஒன்றில் பிற்பகல் வேளை இந்த சந்திப்பு இடம்பெறவுள்ளது. அதற்கமைய முன்னாள் ஜனாதிபதிகளான சந்திரிகா பண்டாரநாயக குமாரதுங்க, mahinda ராஜபக்ஷ, மைத்திரிபால சிறிசேன மற்றும் ranil விக்ரமசிங்கே ஆகியோரே இந்த சந்திப்பில் ஈடுபட உள்ளனர். இலங்கை மீது அமெரிக்கா விதித்த நாற்பத்தி நான்கு சதவீத வரிகள் மற்றும் அதற்கு பதிலளிக்கும் நடவடிக்கைகள் குறித்து இதன்போது விவாதிக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. பூசா உயர் பாதுகாப்பு சிறைச்சாலையில் படுகொலை செய்யப்பட்ட தமிழ் கைதியின் பிரேத பரிசோதனை இன்று மேற்கொள்ளப்பட உள்ளதாக தகவல் வெளியானது. அதன்படி உயிரிழந்த கைதியின் பிரேத பரிசோதனை காலி கராப்பிட்டிய வைத்தியசாலையில் இடம்பெறவுள்ளது. இது தொடர்பில் சிறைச்சாலை ஊடக பேச்சாளர் காமினி பி திசாநாயக கூறுகையில், குறித்த கைதி நேற்று அதிகாலை காயமடைந்த நிலையில் அவரின் அறையில் கிடந்தார். உயிரிழந்த கைதி பின்னர் சிறை மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டதை அடுத்து அவர் உயிரிழந்தார். குறித்த கைதி போதைப்பொருள் வைத்திருந்த சம்பவம் தொடர்பில் விளக்கமறியலில் வைக்கப்பட்டார். அத்துடன் சம்பவம் தொடர்பாக சிறைச்சாலையில் உள்ள மத்திய கைதிகளிடமிருந்து தற்போது வாக்குமூலங்கள் பதிவு செய்யப்பட்டு வருவதாக அவர் தெரிவித்தார். இதேவேளை உயிரிழந்த கைதியின் உடலில் சுமார் பதினோரு இடங்களில் கத்திக்குத்து காயங்கள் இருந்துள்ளமை கண்டறியப்பட்டுள்ளது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவு பெறுகின்றன. மேலதிக செய்திகளுக்காக sankathi twenty four dot com உடன் இணைந்திருங்கள். வணக்கம்.